என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கிணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
இதுகுறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் விடுத்துள்ள அறிக்கையில், காவிரி பிரச்சினையில் தமிழகத்தை வஞ்சிக்கும் மத்திய அரசை கண்டித்து டிசம்பர் 4ஆம் தேதி திமுக சார்பில் திருச்சியில் நடைபெறவிருக்கும் ஆர்ப்பாட்டத்தில் ஜனநாயக சக்திகளும் பங்கேற்று ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற செய்யும் என்று கேட்டுக் கொண்டார். காவிரி நடுவர் மன்றமும் உச்சநீதிமன்றமும் காவிரியின் குறுக்கே எந்தவொரு அணையும் கட்டப்படக்கூடாது என்று வலியுறுத்திய அவர், அவ்வாறு கட்டுவதாக இருந்தால் தமிழ்நாட்டின் ஒப்புதலை கர்நாடக அரசு பெற வேண்டும் என உச்சநீதிமன்றம் கூறியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். மேகதாதுவில் 66 TMC தண்ணீரை தேக்குவதற்கு 6000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அணை கட்ட கர்நாடக அரசு எடுத்துள்ள முடிவிற்கு மத்திய நீர் ஆணையமும் ஒப்புதல் வழங்கியிருப்பது விரோத செயல் என குற்றம் சாட்டினார். தமிழக அரசு மெத்தன போக்கில் நடந்து கொள்வதால் தான் மேகதாதுவில் அணை கட்ட கர்நாடகாவும் மத்திய அரசும் கூட்டு சதி செய்கின்றன என குறிப்பிட்டார். இதை முறியடிக்க தமிழக மக்கள் ஓரணியில் திரள வேண்டும் எனவும் தொல் திருமாவளவன் வலியுறுத்தினார்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
மேகதாது என்ற இடத்தில் அணை கட்டுவதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது தமிழக மக்களை வஞ்சிக்கும் செயல் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
மேகதாது அணை விவகாரம் குறித்து விவாதிக்க திமுக சார்பில் அனைத்துக் கட்சிக் கூட்டம் அக்கட்சியின் தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டார். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தொல் திருமாவளவன், தமிழக மக்களுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய வகையில் மத்திய அரசு மேகதாது என்ற இடத்தில் அணை கட்டுவதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது தமிழக மக்களை வஞ்சிக்கும் செயல் என்று தொல் திருமாவளவன் கூறினார். இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு 2000 கோடி ரூபாய் அளிக்க உள்ளதாக அறிவித்துள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது எனவும் தொல் திருமாவளவன் தெரிவித்தார்.
தொடர்ந்து பேசிய அவர், மேகதாது குறுக்கே அணை கட்டும் முயற்சியை கைவிட வலியுறுத்தி டிசம்பர் 4ஆம் தேதி திமுக சார்பில் திருச்சியில் நடைபெறவுள்ள கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காவிரி நீர் உரிமைக்காக போராடக்கூடிய அனைத்து தரப்பினரும் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
காவிரி நீர் பிரச்சனையில் முதல் முறையாக மத்திய அரசு மிகவும் வெளிப்படையாக தமிழகத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. நடுவர் மன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் மிக தெளிவான ஒரு தீர்ப்பை அளித்திருக்கிற நிலையில் புதிய அணையை காவிரியின் குறுக்கே கட்டக்கூடாது, தமிழகத்திற்கு பாதிக்கும் வகையில் தண்ணீரை தேக்கி வைக்கக்கூடாது என்கிற தீர்ப்புக்கு எதிராக இன்றைக்கு கர்நாடக மாநில அரசும் மத்திய அரசும் இணைந்து தமிழக மக்களுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய வகையில், தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய வகையில் மேகதாது என்னும் இடத்தில் அணை கட்டுவதற்கான முடிவை எடுத்திருக்கிறார்கள். மத்திய அரசு 2000 கோடி ரூபாய் பங்களிப்பு செய்யப்போவதாகவும் அறிவிப்பு செய்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இது மிகப்பெரிய பாதிப்பை எதிர்காலத்தில் தமிழக மக்களுக்கு உருவாக்கும்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
கடலூர் மாவட்டம் கரிக்கன் நகர் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த ஜெயமூர்த்தி என்பவரை கடந்த 21ஆம் தேதி பாகூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஜெயகுருநாதன் என்பவர் பொய் வழக்கில் கைது செய்யப்பட்டார். பின்னர் காவல் நிலையத்தில் ஜெயமூர்த்தியை உதவி ஆய்வாளர் ஜெயகுருநாதன் மற்றும் காவலர்கள் கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து கடும் தாக்குதலால் அவர் சிறையிலேயே உயிரிழந்தார். இந்நிலையில் தகவல் அறிந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பாகூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஜெயகுருநாதன் என்பவரை உடனே பணி நீக்கம் செய்ய வேண்டும், வழக்கை உடனடியாக கொலை வழக்காக மாற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை விடுத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாநில முதன்மை செயலாளர் தேவ பொழிலன், அரசியல் குழு மாநில தலைவர் தலையாரி, மாநில அமைப்பு செயலாளர் அமுதவன், கடலூர் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் மற்றும் சேலம் மாவட்ட நெறியாளர் ப. தாமரை செல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
நெய்வேலியில் உள்ள வடகுத்து பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் குறிஞ்சிப்பாடி வடக்கு ஒன்றியம் சார்பில் தேசம் காப்போம் மாநாடு குறித்த செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய பொருளாளர் மீன்குமார் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் மற்றும் சேலம் மாவட்ட நெறியாளர் ப. தாமரை செல்வன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இதில் ஒன்றிய துணை செயலாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி, இளையராஜா உள்ளிட்ட மாநில மாவட்ட ஒன்றிய முகாம் நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த பனிக்கன் குப்பத்தில் தெற்கு ஒன்றியம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தேசம் காப்போம் மாநாடு குறித்த ஒன்றிய செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் உத்தமன் தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு அழைப்பாளராக மேற்கு மாவட்ட செயலாளர் கருப்பசாமி, நெய்வேலி தொகுதி செயலாளர் அதியமான், மாநில விவசாய அணி பாதுகாப்பு துணை செயலாளர் தமிழ்மாறன், ஊடக மையம் மாநில துணை செயலாளர் ராஜ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் தேசம் காப்போம் மாநாட்டிற்கு திரளாக கலந்து கொள்வது, தேசம் காப்போம் மாநாட்டை வெற்றி பெற செய்வது உள்ளிட்ட உறுதிமொழி எடுத்தனர்.
பயங்கரவாத சக்திகளை எதிர்த்து நடைபெறும் இந்த தேசங்காப்போம் மாநாட்டிற்கு பண்ருட்டி ஒன்றியத்திலிருந்து அனைத்து கிராமங்களிலிருந்தும் மக்கள் வண்டி வண்டியாக வர வேண்டும். அனைத்து கிராமங்களிலிருந்தும் பேருந்து, வேன்கள் போன்று வாகனங்களை எடுத்து வந்து பாதுகாப்பாக மக்கள் வர வேண்டும். இந்த மாநாட்டிற்கு வருபவர்கள் அனைவரும் எழுச்சி தமிழருக்கு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே அனைவரும் தயவு கூர்ந்து நீங்கள் மது கடையிற்கு செல்ல வேண்டாம், யாரும் மது அருந்தக்கூடாது என்று உங்கள் அனைவரிடத்திலும் பணிவோடு கேட்டுக்கொண்டு இந்த மாநாட்டை நாம் மிக வெற்றிகரமாக நடத்த வேண்டிய அரசியல் தேவையும் இன்னும் இருக்கக்கூடிய சனாதன சக்திகளை நாம் எதிர்க்க வேண்டிய தேவையும் இன்று இந்திய தேசத்திற்கு இருக்கிறது. நாம் தேசத்தை காப்போம் என்கிற மாநாட்டை நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று அனைவரும் இடத்திலும் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்விலே கலந்து
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உப்புவேலூர் கிராமத்தில் கடந்த 11 நாட்களாக நடைபெற்று வந்த தேசம் காப்போம் மாநாடு குறித்த சுவர் விளம்பர பணிகள் தற்போது முடிவடைந்துள்ளது. இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை தொகுதி அமைப்பாளர் ஓவியர் CK Sathya தலைமையில் நடைபெற்ற இந்த பணியின் போது தீபன், ரெட் தினேஷ், சதீஷ் உள்ளிட்ட முகாம் நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி வட்டம் செந்தாரப்பட்டி பேருந்து நிலையம் மற்றும் பேரூராட்சி அலுவலகம் இரண்டும் தலித் மக்கள் வசிக்கும் பகுதியில் அமைந்துள்ளது. இந்நிலையில் ஒரு சில சாதி வெறியர்கள் பேரூராட்சி அலுவலகத்தை ஊருக்கு வெளியே சுடுகாடு அருகே பேரூராட்சி அலுவலகம் கட்ட முயற்சி செய்கின்றனர். இதையடுத்து செந்தராப்பட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் பேரூராட்சி அலுவலகம் சுடுகாட்டின் அருகே கட்டக்கூடாது என்று தற்போது பேரூராட்சி அலுவலகம் இருக்கும் இடத்தில் புதியதாக கட்ட வேண்டும் என்றும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டன. செந்தாரப்பட்டி நகர செயலாளர் அம்பேத் வழுவன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி வட்டம் செந்தாரப்பட்டி பேரூராட்சியில் தற்பொழுது காலகாலமாக இங்கே செந்தாரப்பட்டி பேரூராட்சியில் பேருந்து நிலையத்தில்தான் பேரூராட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது. தற்சமயம் ஒரு குறிப்பிட்ட தற்குறிகளாலும் குறிப்பிட்ட சாதி வெறியர்களாலும் தூண்டுதலின் பேரில் இடுகாடு சுடுகாட்டு பகுதியில் ஒரு புதிதாக பேரூராட்சியை கட்ட துணை போகிறார்கள். இந்த பேரூராட்சி நிர்வாகமும் துணை போகிறது. அங்கே புதிதாக பேரூராட்சி கட்ட ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது தற்சயமாக இருக்கின்ற பேரூராட்சி அலுவலகம் அனைத்து சமூக மக்களும் அனைத்து ஏற்றத்தாழ்வு இல்லாத பாகுபாடு இல்லாத இடத்தில் இப்பொழுது பேருந்து நிலையத்தில் தான் இருக்கிறது. ஆனால் அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட சமூகத்தினர் இந்த இடத்தில் இருக்கக்கூடாது, ஊழல் செய்யும் நோக்கத்தாலும் குறிப்பிட்ட அரசியல்வாதிகளும் கையவர்களும் நஞ்ச வயவர்களும் சேர்ந்து கொண்டு ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் கொண்டு போய் ஒரு பேரூராட்சியை புதிதாக கட்டப்பட வேண்டும் என்று முனைப்போடு இருக்கிறார்கள். இது பூமி பூஜை செய்து இருக்கிறார்கள். அடுத்து நாளை மறுநாள் அன்று சில அரசியல்வாதிகளை கொண்டு வந்து பூமி பூஜை அடிக்கல் நாட்டுவதாக எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அதன் சம்பந்தமாக பேரூராட்சி நிர்வாகத்தினரிடம் அனைத்து சமூக மக்களும் அனைத்து மன்றங்களும் அனைத்து பல கட்சிகளும் சேர்ந்து மனுக்கள் நாம் கொடுத்திருக்கிறோம். அதற்கான நடவடிக்கை இன்னும் எடுக்கப்படவில்லை. இப்பொழுது இந்த பேரூராட்சி இப்போ தற்சமயமாக இருக்கின்ற பேரூராட்சியில் அனைத்து எல்லா வசதிகளும் இருக்கிறது. எனவே பேருந்து நிலையம் பொதுமக்களும் பொது அலுவலர்களும் அரசு ஊழியர்களும் இறங்கினால் பேரூராட்சி என்ற நிலை எல்லா வசதிகளும் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது புதிதாக கட்டுகின்ற இடம் சுடுகாட்டில் பணம் வேவிக்கும் இடம் பக்கத்தில் கட்டுகிறார்கள். இதனால் இங்கிருந்து 2 மைல் 3 மைல் தூரம் மக்கள் நடந்து போய் அவர்களுடைய பேரூராட்சி அவங்க சொந்த சுயநல வீட்டு வரி வசதியோ கரண்ட் பில்லு வசதியோ அல்லது சொத்து வரி வசதியோ அல்லது பேரூராட்சிக்கான ஆவணங்களை எதுவும் பண்ண முடியாது. அந்த நிலைப்பாடு இருக்கிறது. இதை வந்து அங்கே கட்டுவதை வன்மையாக நாங்கள் பொதுமக்கள் சார்பாக அனைவரும் நாங்கள் கண்டிக்கிறோம். இதை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். தற்சமயம் இருக்கும் இடத்துல தான் கட்டப்பட வேண்டும். இது இடம் பத்தவில்லை என்றால் இங்கே விளையாட்டு மைதானம் 3/4 ஏக்கர் அளவில் இருக்குது ஊர் மையப்பகுதியில், அங்கே பேரூராட்சியை கட்ட வேண்டும் என்று நாங்கள் வேண்டி வேண்டி விரும்பி கேட்கிறோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
வேலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறும் தேசம் காப்போம் மாநாடு குறித்த விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. வடக்கு மாவட்ட செயலாளர் கௌதம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை நிலைய செயலாளர் இளஞ்சேகுவேரா கலந்து கொண்டு துவக்க உரை நிகழ்த்தினார். பின்னர் மாநில கருத்தியல் பரப்பு செயலாளர் இயக்குநர் CP Chandar சனாதனம் குறித்து சிறப்புரையாற்றினார். இதில் ஒன்றிய செயலாளர்கள் நரேஷ் பாக்யராஜ், சவுந்தர், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் தமிழ்வாணன், மண்டல செயலாளர் ரத்தினகுமரன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தேசம் காப்போம் மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டமும் மற்றும் சோளிங்கர் ஒன்றிய புதிய செயலாளர் அறிமுக கூட்டமும் நடைபெற்றது. காட்பாடி சட்டமன்ற துணை செயலாளர் எட்வின் பாபு தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சோளிங்கர் ஒன்றிய செயலாளராக பிரவீன் ராஜ் அறிமுகம் செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து சிலர் மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் மத்திய மாவட்ட செயலாளர் தேவா இன முதல்வன், மாவட்ட பொருளாளர் வழக்குரைஞர் பிரிவு சஜின்குமார் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட தொகுதி ஒன்றிய பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கூடுதலாக பங்கு பெற்றனர். இதில் சுவர் விளம்பரம், டிஜிட்டல் பேனர்கள் வைப்பது, பகுதி வாரியாக 15 பேருந்து ஏற்பாடு செய்து பாதுகாப்பாக திருச்சி மாநாட்டிற்கு சென்று வருவது குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டன.
வேலூர் மைய மாவட்ட பொருளாளர். இன்று வேலூர் மைய மாவட்டம் காட்பாடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோளிங்கர் ஒன்றியத்தின் புதிய பொறுப்பாளர்களை இன்று மாவட்ட செயலாளர் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார். அதன் பின்பு ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் தளத்தில் முன்னோக்கி அழைத்துச் செல்ல வகையில் எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமையில் வரும் டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி நடைபெறவிருக்கும் தேசம் காப்போம் மாநாடு குறித்து ஒரு ஆயத்த கூட்டமும் இன்று நடைபெற்றது. ஆயத்த கூட்டத்தில் பெரும் திரளாக இங்கு இந்த பகுதியிலிருந்து மக்கள் மாநாட்டிற்கு செல்வது எனவும், அதேபோல சுமார் 15க்கும் மேற்பட்ட பேருந்துகளில் ஒன்றியத்தின் சார்பாக செல்வது எனவும் ஒன்றிய பொறுப்பாளர்கள் முடிவெடுத்துள்ளார்கள். அதன்படி இங்கே மேலும் சுவர் விளம்பரங்கள் செய்திருந்தாலும் இன்னும் மேலும் செய்யும் வகையிலே இங்கே முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதே போலவே பொறுப்பாளர்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டு கட்சியினை எல்லா பகுதிகளிலும் கொண்டு செல்வதும், புதிய கொடிக்கம்பங்களை உருவாக்கி முகாம்களை உருவாக்கியும் பொறுப்பாளர்களை முகாம் பொறுப்பாளர் நியமிப்பது என இன்று முடிவு செய்யப்பட்டது. பல்வேறு கட்சியிலிருந்து பல்வேறு கிராமத்தை சார்ந்த இளைஞர்கள் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளாக இன்று தங்களை இணைத்து கொண்டு களப்பணி ஆற்றிட இங்கே ஒருங்கிணைந்து இருக்கின்றார்கள்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஏரிக்கரையில் பல ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் சிறுபான்மை மக்கள் மற்றும் இதர சமூகத்தினரை திடீர் என்று காலி செய்யுமாறு நகராட்சி அலுவலகத்தில் இருந்து கடிதம் வந்துள்ளது. இந்த முடிவை கைவிடக் கோரியும் அவர்களுக்கு அதே இடத்தில் பட்டா வழங்கக் கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பு அணியான இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் தளபதி ஜப்பார் தலைமையில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் திரளாக சென்று விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
தருமபுரி கிழக்கு மாவட்ட பாப்பிரெட்டிப்பட்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளம் சிறுத்தை எழுச்சி பாசறையின் சார்பில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இளம் சிறுத்தை எழுச்சி பாசறையின் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் பூ மாதேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தேசம் காப்போம் மாநாட்டிற்கு வண்டி வாகனம் வைப்பது, கட்சிக்கு ரூபாய் 1 லட்சம் நிதி கொடுப்பது, சுவர் விளம்பரம் இன்னும் அதிகப்படுத்துவது, தனிநபர் பிரச்சாரம் செய்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் பாப்பிரெட்டிப்பட்டி ஒன்றிய செயலாளர் சு பழனி, வெற்றிவளவன், ரஜினி, சிவக்குமார், சாந்தலிங்கம், பசுவராஜ், பிரசாந்த், மாது உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தேசம் காப்போம் மாநாடு நடைபெற உள்ளதையொட்டி தமிழகம் முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் விளம்பர பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் ரவிசங்கர் தலைமையில் தேசம் காப்போம் மாநாடு குறித்து அச்சடிக்கப்பட்ட டி ஷர்ட்டுகளை கட்சி நிர்வாகிகளும் இளைஞர்களும் அணிந்து விளம்பரம் செய்தனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
தமிழ் மக்களால் நினைவு கூறப்படுகிற ஒரு உன்னதமான, அதி உன்னதமான ஒரு நாள் நவம்பர் 27. நவம்பர் மாதத்தில் தமிழ் மக்களுக்கு மிக முக்கியமான நாட்களாக 2 நாட்கள் அமைந்திருக்கின்றன. ஒன்று நவம்பர் 26, அடுத்து நவம்பர் 27. அதனால் நவம்பர் மாதத்தை தமிழ்ச் சமூகம் தமிழர் மதமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த 2 நாட்களும் உன்னதம் நிறைந்த நாட்களாக அமைந்துள்ளன. நவம்பர் 26 நேற்று தமிழீழ தேசிய தலைவர் அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்களின் பிறந்த நாள், தமிழர் தலை நிமிர்ந்த நாள். நவம்பர் 27 மாவீரர் நாள் என்று தமிழீழ விடுதலை புலிகளால் நினைவு கூறப்படுகிற, போற்றப்படுகிற நன்றி உணர்வை செலுத்தி நெஞ்சில் அழியாத வகையிலே என்றென்றைக்கும் எண்ணி பெருமைப்படுகிற ஒரு நாள் நவம்பர் 27.
தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் எத்தனையோ பல ஆயிரக்கணக்கான தோழர்கள், போராளிகள் வெவ்வேறு நாட்களில் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த ஒரே நாளில் அத்தனை பேரும் களப்பலி ஆகிவிடவில்லை. ஆனால் இந்த நாளை ஏன் மேதகு பிரபாகரன் அவர்கள் தேர்வு செய்தார்? பிற இயக்கங்கள் இந்த நாளை மாவீரர் நாளாக கொண்டாடுகின்றனவா என்ற கேள்வி எழுவது இயல்பு. 1970களில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மட்டுமல்ல, பல போராளி குழுக்கள் ஈழத்திலே செயல்பட்டு வந்தன. ஒவ்வொரு போராளி குழுக்களிலும் அல்லது இயக்கங்களிலும் பலர் களப்பலி ஆகியிருக்கிறார்கள். விடுதலைக்காக தமது இன்னுயிரை நீத்திருக்கிறார்கள். பிளாட் என்ற ஒரு இயக்கம், PLOT plot, Eros என்ற ஒரு இயக்கம், EPDLF என்ற இயக்கம், EPRLF என்ற இயக்கம், EPDP என்கிற இயக்கம், டெலோ என்கிற இயக்கம், LTT என்கிற இயக்கம், இப்படி பல போராளி குழுக்கள் இருந்தன என்பதை நாம் அறிவோம். அதிலே மிகவும் தமிழகத்திற்கு பரிச்சயமான இயக்கங்கள் LTT மற்றும் டெலோ இயக்கங்கள். பிளாட் இயக்கத்தை சார்ந்தவர்களும் தமிழகத்தில் தங்கி பணியாற்றி இருக்கிறார்கள். இவையன்றி இன்னும் பல இயக்கங்கள் சிறு சிறு குழுக்களாக இயங்கின. ஆனால் இந்த இயக்கங்கள் மட்டும் உலகளாவிய பார்வையை பெற்றதற்கு முக்கிய காரணம் இந்திய அரசு. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இந்தியாவின் பிரதமராக இருந்த காலத்தில் ஜெயவர்த்தனே இலங்கையின் ஜனாதிபதியாக, குடியரசுத் தலைவராக இருந்தார். அப்போது இந்திய அரசுக்கும் சிங்கள அரசுக்கும் இடையிலே ஏற்பட்ட சிக்கல், முரண்பாடு அங்குள்ள போராளி குழுக்களோடு இந்திய அரசுக்கு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தியது. அதனால் அந்த அம்மையார் LTT, TELO உட்பட பல இயக்கங்களை, 5 இயக்கங்களை தேர்வு செய்து தமிழகத்திற்கும் பல பகுதிகளுக்கும் கொண்டு வந்து அவர்களுக்கெல்லாம் அடிப்படையான இராணுவ பயிற்சியை தந்தது இந்திரா காந்தி. தமிழ்நாட்டிலே பல இடங்களில் அந்த பயிற்சி முகாம்கள் நடந்தன.
அந்த பயிற்சி முடிந்த பிறகு அவர்களுக்கெல்லாம் ஆயுதங்களை கொடுத்து அனுப்பியதும் இந்திய அரசு அல்லது இந்திரா அரசு. பிறகு இந்திய அரசுக்கும் போராளி குழுக்களுக்கும் இடையிலே முரண்பாடு உருவாகிவிட்டது. இப்படிப்பட்ட இந்த இயக்கங்களை சார்ந்த பல தோழர்கள் ஈகம் செய்திருக்கிறார்கள். ஆனால் நவம்பர் 27 விடுதலை புலிகள் இயக்கம் மாவீரர் நாளாக பிரகடனம் செய்தது. ஏனென்றால் முதன் முதலில் தமிழீழ தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்களின் தலைமையில் இயங்கிய இயக்கத்தை சார்ந்த தோழர் சங்கர் என்பவர் சிங்கள இனவெறியர்களால் தாக்கப்பட்டு உயிருக்கு போராடுகிற நிலையில் அவரை காப்பாற்றுவதற்காக இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு சிகிச்சை அளிக்க கொண்டு வரப்பட்டார். கடல் வழியாக படகில் அழைத்து வரப்பட்டு தமிழகத்திலே ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனாலும் அவர் உயிர் பிழைக்கவில்லை, களப்பலியானார். அவர் மறைந்த நாள்தான் நவம்பர் 27. அதன் பிறகு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் ஏராளமானவர்கள் சயனைடு குப்பியை கடித்து உயிரிழந்திருக்கிறார்கள், யுத்த களத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற புலிகள் வீரச்சாவு அடைந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் சேர்த்து இந்த ஒரே நாளில் நவம்பர் 27 அன்று வீர வணக்கம் செலுத்துவது என்கிற நடைமுறையை தொடர்ந்து பின்பற்றி வந்தவர் அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்கள். தமிழீழ விடுதலை புலிகளின் முதல் பலி நடந்த நாள் நவம்பர் 27. ஒவ்வொரு போராளியும் இறந்த நாளில் நாம் வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்றால் 365 நாளும் நாம் வீர வணக்கம் செலுத்த வேண்டி வரும். அப்படி ஒவ்வொரு நாளிலும் பல தோழர்கள் களப்பலி ஆகியிருக்கிறார்கள். எனவே தமிழீழ தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் ஒரு நாளை தேர்வு செய்து முதல் களப்பலியான தோழரின் நினைவு நாளான நவம்பர் 27 தேர்வு செய்து தொடர்ச்சியாக ஆண்டுதோறும் நவம்பர் 27 அன்று தாயகத்தில் கட்டமைக்கப்பட்டிருந்த, தமிழ் ஈழத்தில் கட்டமைக்கப்பட்டிருந்த மாவீரர் துயிலும் இல்லங்களில் அவர்களை அடக்கம் செய்திருக்கிற அல்லது அவர்களது நினைவாக எழுப்பப்பட்டிருக்கிற கல்லறைகளில் குடும்பம் குடும்பமாக வந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிற ஒரு எழுச்சி மிகுந்த நாளாகத்தான் மாவீரர் நாள் கொண்டாடப்பட்டு வந்தது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதேபோன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். நன்றி.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.